அருங்காட்சியக கிராமமான கோனோஹாவில் ஒரு பெரிய அபாயமான பீஷணரிச்சி நைன் டெயில்ட் ஃபாக்ஸ் கிராமத்தை தாக்குகிறது. அதை முடிவடையச் செய்ய நான்காவது ஹோகாகே மினாடோ நமிகாசே தன் உயிரை தியாகம் செய்து அந்த பீஷணரிச்சியை ஒரு புதிய பிறந்த குழந்தையுள் பூட்டுகிறார். அந்த குழந்தையே நருடோ உசுமாக்கி. பனிரெண்டு வயதில் இருக்கும் நருடோ ஒரு கேலி பண்ணும், அதிகம் கவனம் தேடும் சிறுவன். கிராம மக்கள் அவனை வெறுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது நருடோவுள் நைன் டெயில்ஸ் பூட்டப்பட்டிருப்பது. ஆனால் அவன் மாறாமல் நான் ஒரு நாள் ஹோகாகே ஆகப் போறேன் என்ற லட்சியத்தோடு இருப்பவன். நருடோ நிஞ்சா அகாடமி பரீட்சையில் மூன்று முறையும் தோல்வி அடைந்துள்ளான். அவன் ஷேடோ க்ளோன் ஜூட்சு கற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறான். ஒரு நாள் ஒரு ஆசிரியர் நிஞ்சா மிசுகி நருடோவிடம் ஃபார்பிடன் ஸ்க்ரோல், தடை செய்யப்பட்ட நிஞ்சா மந்திரங்கள் உள்ள சுருள் திருடச் சொல்கிறான். ஆனால் நருடோ அதை உண்மையிலேயே படித்து மல்டி ஷேடோ க்ளோன் ஜூட்சு கற்றுக்கொள்கிறான். மிசுகி நருடோவை ஏமாற்றி விட்டதாக அறிந்த இருக்கா சென்சே நருடோவை காப்பாற்ற போராடுகிறான். அதில் நருடோ தனது புதிய மந்திரத்தால் மிசுகியை வெல்வான். இருக்கா நருடோவின் உள் நற்பண்புகளையும் கனவையும் உணர்கிறான். பின் அவனுக்கு நிஞ்சா ஹெட்பேண்ட் கொடுத்து அவனை உத்தியோகபூர்வமான நிஞ்சா ஆக்குகிறான். நருடோவின் வாழ்க்கையில் முதல் வெற்றி. கிராமத்தில் யாரும் அவனை ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் இருக்கா சென்சை மட்டும் உண்மையிலேயே நருடோவை அன்புடன் பார்ப்பவர் என்பதை நருடோ உணர்கிறான்.